இந்த வீடியோவில் நம்ம எப்படி ஈஸியாக வாழைக்காய் பொரியல் பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். இது செய்ய ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது யாருனாலும் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. வாழைக்காயை கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுருங்க. அப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம இந்த வாழைக்காயை நல்லா பாயில் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியில் இந்த வாழைக்காய் துண்டுகள்லாம் போட்டுருங்க. கொஞ்சம் உப்பும் போட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வாழைக்காய் வெந்துருச்சான்னு பாருங்கள். வாழைக்காய் இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். வெந்த உடனே வாழைக்காவை தனியாக எடுத்துருங்க தண்ணியிலேருந்து. இப்போ இந்த வாழைக்காயை தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடான உடனே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போடுங்க. 3 காஞ்ச மிளகாயை நல்லா கிள்ளி போடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த அந்த வாழைக்காய் துண்டுகளை இதோட சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்க மாட்டோம், அதனால லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா கலக்கி விடுங்க. இப்போ திருவின தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களால் தேங்காய் திருவ முடியலன்னா மிக்சியில் போட்டு அடித்து கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.